ச ரே ச நி சா.
அன்பு நண்பர்களே, வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் வரலாற்று நேரம். ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதரின் வாழ்க்கை கதையை மிகவும் சுவைபட வழங்கி கொண்டிருக்கிறார்கள் கவிஞர் டாக்டர் கார்முகிலோன் அவர்கள். இதுவரை பத்து பாகங்களை வழங்கியிருக்கின்றார்கள். இப்பொழுது நாம் பதினொன்றாவது பாகத்துக்குள் நுழைய இருக்கின்றோம். இதுவரை தாங்கள் வழங்கி வரும் ஆதரவை போல் தொடர்ந்து வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். கவிஞர் கார்முகிலோன் அவர்களே, தொடருங்கள்.
அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கந்தர்வ கான திலகம், கந்தர்வ கான ரத்னா, ஏழிசை வேந்தர், சப்தஸ்வர விஷாரதர், ஏழிசை மன்னர் என்றெல்லாம் போற்றப்படும் பாகவதரின் புகழ் பரப்பும் புனித வேள்வியிலே இருக்கின்றோம். அன்பு நண்பர்களே, பாகவதரை பற்றி சொல்வதாக இருந்தால் ஏராளமான தகவல்கள் இருக்கின்றன. அந்த தகவல்கள் சரியான தகவல்கள், உண்மை தகவல்கள் அனைவரிடமும் சென்று சேர வேண்டும், உலகெங்கிலும் சென்று சேர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில், ஒரே நோக்கத்தில், உன்னத நோக்கத்தில் மின்னல் கலைக்கூடம், அதன் அதிபர் நாங்களெல்லாம் அன்புலக சக்கரவர்த்தி என்று போற்றி கொண்டாடும் வசீகரன் ஐயா அவர்கள் பாகவதர் வாழ்க்கை சரித்திரத்தை, அவருடைய மேன்மையை, உயர்ந்த குணங்களை எல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டேன். சரி, சென்ற பகுதியிலே பாகவதரும் சின்னப்பாவும் சேர்ந்து நடித்தால் என்ன என்று சிலர் அபிப்பிராயப்பட்டார்கள். அது எல்லோருக்குமே சரியாகத்தான் பட்டது. ஏன்னா ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஸ்டார். அப்படி இருக்கும்போது தனித்தனியாக கோல வச்சுட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும். அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்து ஒரு டிராமா போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த ஆசை ரொம்ப நாளாக எல்லாருக்கும் இருந்தது. அதை செயல்படுத்தியவர் யாருன்னா குமார் அப்படிங்கிற ஒரு நாடகம் போடுற அந்த அதிபர் அவர் தான். சரி, ரெண்டு பேர், அவர் ரெண்டு பேருக்குமே ஃப்ரெண்டு, பாகவதர் சின்னப்பா ரெண்டு பேருக்குமே இனிய நண்பர் அவர். சரி, போட்டால் என்ன, போட்டுருவோம், நான் ரெண்டு பேர்ட்டையும் பேசுகிறேன் என்று அவர் முன்னெடுப்பு செய்தார். பாகவதர் கேட்டார், போல சின்னப்பாவோட நீங்கள் ஒரே நாடகத்தை சேர்ந்து நடிக்கணும்னு எல்லாரும் விரும்புகிறா, உங்களுக்கு சம்மதமா, ஆட்சேபனை எதுவும் இல்லையே அப்படின்னு கேட்டார். எனக்கு என்ன ஆட்சேபனை, ஒரு ஆட்சேபனை கிடையாது, சந்தோஷம், சம்மதம், நான் ரெடி அப்படின்னார். சின்னப்பா போய் கேட்டிருக்கார். ஏன்னா இவர் ரெண்டு பேருக்கும் ஃப்ரெண்டு இல்லையா, சின்னப்பா போய் கேட்டிருக்கார். அவர் சொன்னார், ரொம்ப சந்தோஷம், அவர் பாடல அவர் போகிறாரு, என் பாடல நான் போகிறேன், ஒன்றா நடிக்கணும்னா சந்தோஷம்தான், நான் எப்போ வேணாலும் தயார், நீங்கள் கூப்பிடுங்க வரேன் அப்படின்ட்டார். இவருக்கு ரொம்ப சந்தோஷம் குமார் சாருக்கு. பழம் நழுவி அப்படியே பாலில் விழுந்த மாதிரி ஆகிப்போச்சு. அவர் மனசில் ஒரு பதட்டம் இருந்தது, ரெண்டு பேரும் ஒவ்வொரு துருவமாச்சா ஒத்துக்கணுமேன்னு. சரின்னு சொல்லியாச்சு. ஒரு நல்ல நாளில் பிரமாதமாக விளம்பரப்படுத்தினார் பாகவதர் சின்னப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறது அப்படின்னு. அந்த டிராமா நடிக்கிறது. அதில் என்னன்னா, பாகவதர் வந்து மேடையில் ஃபஸ்ட்டு அவர் வரார். பாகவதர் அர்ஜுன வேஷம் வேஷம் பாடிண்டே வரார் மேடையில். பிரமாதமான கைத்தட்டல். பாகவதர் வந்த ஒன்று அப்படி ஒரு கைத்தட்டல் அவருக்கு. அவர் பாகவதர் வரார். கொஞ்ச நாள் கழிச்சு பின்னாடி கிருஷ்ணர் வேஷம் சின்னப்பா வரார். அவர் பாடுன்னு தான் வரார். சின்னப்பாவும் மேடையில் பாடிண்டே வரார். அவர் கைத்தட்டல் விழருது, பட்டு பாகவதருக்கு விழுந்த மாதிரி விழல. புரிஞ்சு விட்டார் சின்னப்பா, சரி ரைட்டு அப்படின்னு. கிருஷ்ணர் வேஷத்தில் வராரு இல்லையா, அது இப்போ ஒரு மாய பெண் இது, கிருஷ்ணர் அர்ஜுனனை வந்து வண்டு கடிச்சு அர்ஜுனன் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி. அவர் என்ன பண்ணுறார் சின்னப்பா, அந்த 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 துக்க செய்தியை சொல்லி ஆடி என்ன சொல்றது, வாயிலையும் வயத்துலையும் அடிச்சுன்னு அழறார், நடிக்கிறார், அவ்வளோ சிறப்பாக நடிக்கிறார். அதை பார்த்து அந்த டிராமா பார்த்து இந்த ஜனங்கள்லாம் அழ ஆரம்பிச்சுட்டார். அப்படி தத்ரூபமா பிரலாபம் சின்னப்பா பண்றார். பிரமாதமான கைத்தட்டல். பாகவதற்கு விழுந்த விட விழுந்ததை விட ஜாஸ்தியாக அவருக்கு கைத்தட்டல் போட்டுட்டே இருக்கா எல்லாரும். டிராமா முடிஞ்சது, ரூமுக்குள்ள போயாச்சு ரெண்டு பேரும். பாகவதர் சிரிச்சுட்டே கேட்டார் சின்னப்பாட்டை, என்னய்யா பிரமாதப்படுத்திட்டீரு அப்படின்னு சிரிச்சுட்டே கேட்டிருக்காரு.
சின்னப்பா சொன்னாராம், ஆமாம் என்ன பண்ணுறது, உங்களுக்கு கைத்தட்டல் விழுந்து பார்த்தேன், சரி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி நான் பாடிட்டு வர்றேன், ஜனங்க கை தட்டினாங்க, ஆனால் உங்களுக்கு விழுந்த மாதிரி விழல, நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன் திரைக்கு பின்னாடி, என்னடா பண்ணுறேன்னு நினச்சேன். இந்த சீனில் கொஞ்சம் தத்ரூபமாக நடிப்போன்னு நடித்தேன், அதை பாருங்க உங்களுக்கு விழுந்து விட ஜாஸ்தியாக எனக்கு கைத்தட்டல் விழுந்தது, கரெக்டு தானே அப்படின்னு சின்னப்பா கேட்டாராம். நூற்றுக்கு நூறு கரெக்டியா, அதான் எப்படி இவ்வளோ சிறப்பாக பண்ணிட்டியே தத்ரூபமா அப்படின்னு பாகவதர் ரொம்ப சந்தோஷம் கொண்டாடினான். என்னன்னா ஒரு உண்மை என்னன்னா, பாகவதற்கும் சின்னப்பாக்கும் மெய்யான அன்பும் நட்பும் நிலவியது. ரசிகர்கள் தான் குரூப், பாகவதர் குரூப்பு, சின்னப்பா குரூப்பு அப்படின்னு நின்று ஒருத்தருக்கு ஒருத்தர் தகராறு அது எல்லாம் நடந்தது. வாஸ்தவத்தில் பாகவதரும் சின்னப்பாவும் உண்மையான நண்பர்கள், உயர்ந்த நண்பர்கள். அவ ரெண்டு பேர் சேர்ந்து நடிச்சு இந்த ஒரே ஒரு ட்ராமா தான். அதாவது எம்ஜிஆரும் சிவாஜியும் ஒரு படத்தில் நடிக்கணும்னு சொல்லி எல்லாரும் முயற்சி பண்ணி ஒரு படத்தில் நடித்தா ரெண்டு பேரும். டி ஆர் ராமண்ணாவோட படம் கூண்டு கிளி, எம்ஜிஆர் சிவாஜி, அவ ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த ஒரே படம் அதான். அதே மாதிரி பாகவதன் சின்னப்பாவும் சின்னப்பாவும் சேர்ந்து நடித்த ட்ராமா இது ஒன்று தான். பிரமாதமாக போச்சு, ஜனங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் சரி போகிறோம் நம்ம ட்ராக்ல தனித்தனியாக போகலாம்னு சொல்லிட்டு பாகவதர் தனியாக நடிக்கிறார், சின்னப்பா தனியாக நடிக்கிறார், அது மாதிரி போயிட்டு இருக்கு. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, பாகவதரும் சரி சின்னப்பாவும் சரி அவ அவளோட ட்ராக்ல போயிருந்தா தனித்தனியாக. பாகவதர்கிட்ட ஒரு பெரிய குண விசேஷம் என்னன்னா, அவர் சின்னப்பா பற்றி சொல்லும்போது அது பாருங்க, கொஞ்சம் கூட பாகவதர் மனசுல ஈகோங்கிறது கிடையவே கிடையாது. எனக்கு வந்து ஏதோ பகவான் அனுகிரகத்தில் ஒரு இருக்கு, சாரீரம் இருக்கு, நல்லா பாடுறதா எல்லாரும் சொல்கிறா. ஆனால் அவர் யாரு? சின்னப்பா. ஆனால் அவர் வந்து பாடவும் செய்கிறார், நடிக்கவும் செய்கிறார். எப்படி சொன்னார்ப்பா, என்ன தன்னடக்கம் பாருங்க. பாகவதரும் பிரமாதமாக நடிக்கிறார், பாடுறார், எல்லாம் பண்றார். சின்னப்பா பற்றி சொல்லும்போது நான் பாடுறத எல்லாரும் சொல்றா, கொஞ்சம் குரல் இருக்கு எனக்கு. ஆனால் அவருக்கு குரலும் இருக்கு, நடிப்பும் இருக்கு. அதான் அவரோட விசேஷம். அப்படி சொல்லக்கூடிய உயர்ந்த குணம் பாகவதர்கிட்ட இருந்தது. அவர் வந்து தனக்கு போட்டியா யாரையும் கருதவே இல்லை. அதனால்தான் அப்படி ஒசந்து இருந்தார் பாகவதர். பாகவதர் பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். ஒரு சின்ன இது சொல்றேன் பாருங்க. பாகவதர் அண்ணாவும் க்ளோஸ் ஃப்ரெண்டு. அண்ணாவோட குணம் என்னன்னா, அவர் த தனக்கு போட்டியா யாரையுமே நினைச்சதே கிடையாது. எல்லாரையும் அண்ணா பாராட்டி தான் பேசுவார். தேவைப்பட்டா ஒருத்தர் புகழறதுக்காக தன்னை கொஞ்சம் தாழ்த்திக்கிறதுக்கு கூட தயங்க மாட்டார் அண்ணா. அதான் அண்ணாவோட அரும் பெரும் குணம். அப்படி ஒரு பெரும் குணம் பாகவதர்கிட்ட இருந்தது. அவர் மற்றவாளை வந்து தனக்கு போட்டியாவோ தனக்கு எதிரியாவோ நினைச்சதே கிடையாது. அது மாதிரி ஒரு அசூயை, அந்த பொறாமை என்ன பாகவதற்கு கிடையவே கிடையாது. பாகவதர் வந்து எல்லா நடிகர்களையும் சமமாக நடத்தினார். எல்லாரையும் புகழ்ந்து தான் பேசினார். ஒருத்தரை கூட அவர் குறை சொன்னதே கிடையாது. அதான் பாகவதரோட குண விசேஷம். இப்போ பாகவதரும் சின்னப்பாவும் அப்படி வந்தாச்சு. சரி, ரெண்டு பேரும் ஒரு ட்ராமா போட்டாச்சு, போர் இனிமே அவ ஜோலி கவனிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் அப்படி போகிறா, இவர் இப்படி போகிறா, ட்ராமா நடந்துகிட்டே இருக்கு. ரெண்டு பேரும் பிரமாதமாக போயின்னு இருக்கா. ரைட். இந்த சின்னப்பா பற்றி ஒன்று சொல்கிற மாதிரி பின்னாடி சொல்கிறேன், அதை பற்றி விவரமாக. அது ஒரு இன்சிடென்ட் ஆச்சு பாகவதருக்கு வந்து, அது பின்னாடி விவரமாக சொல்கிறேன். இந்த அம்பிகாபதி படம் ஐம்பத்தேழில் வந்து இல்லையா, நடிகர் திலகம் நடித்து அந்த படத்தில் பாகவதர் வந்து நடிக்கிறதா வந்து அப்புறம் நடிக்கலை. அப்போது எல்லாரும் சொன்னாலாம், பாகவதருக்கு வந்து எம்ஜிஆர் மேலே தான் அபிமானம் உண்டு, பிரியம் உண்டு, சிவாஜி மேலே அவருக்கு கொஞ்சம் பொறாமை அப்படின்னு எல்லாரும் கிளப்பி விட்டா. ஒரு எல்லாத்துக்கும் ஒரு கோஷ்டி இருக்குன்னு இல்லையா, அப்படி பாகவதர் காதுக்கு அந்த சமாச்சாரம் போச்சு. நீங்கள் வந்து ராமச்சந்திரன் மேலே தான் உங்களுக்கு பிரியம், கணேசன் தம்பி மேலே உங்களுக்கு பிரியம் இல்லைன்னு எல்லாம் சொல்கிறாங்க, தம்பி மேலே உங்களுக்கு பொறாமைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சில சினிமாக்காரருக்கு பாகவதரை கேட்கவே செஞ்சாங்க. இப்போ பாகவதர் சொன்னாராம், ரொம்ப தப்புப்பா, நான் யார் மேலே எனக்கு பொறாமை இருந்ததே கிடையாது, ராமச்சந்திரன் மேலே எனக்கு பிரியம் உண்டு, வாஸ்தவம். யார்? எம்ஜிஆர். எம்ஜிஆர் இப்போ ராமச்சந்திரன் தான் அறியப்பட்டார். பாகவதர் வந்து ராமச்சந்திரருக்கு ஏதாவது சான்ஸ் கொடுங்களேன், எதாவது இருந்தால் கொடுங்கோ ராமச்சந்திரருக்கு அப்படின்னு தயாரிப்பாளருக்கெல்லாம் சொல்லுவார். அது மாதிரி ஒரு தனி பிரியம் எம்ஜிஆர் மேலே. ரைட், எனக்கு ராமச்சந்திரன் மேலே த ஒரு தனி அன்பு உண்டுப்பா, ஆனால் அதுக்காக கணேசன் மேலே எனக்கு பொறாமைங்கிறது ரொம்ப அபாண்டம், அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த காலத்தில் எல்லாரும் சொன்னால் நான் வந்து சின்னப்பா மேலே பொறாமையாக இருக்கேன், அவர் மேலே எனக்கு ரொம்ப அசூயைன்னு சொன்னால், எனக்கு அப்படிலாம் கிடையவே கிடையாது, நான் யாரை கண்டும் பொறாமைப்படுறவன் கிடையாது, எல்லாரையும் நான் வந்து உயர்வாக தான் பேசுவேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது, அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னால் பாகவதர். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த உயர்ந்த மனிதரோட குண விசேஷம் அப்படி. ரைட், நம்ம நிறைய இருக்கு பாகவதர் பற்றி பேசுறதுக்கு. நம்ம பன்னெண்டாவது அத்தியாயத்தில் நம்ம மேற்கொண்டு நல்ல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்ப்போம். அது வரைக்கும் அன்பு வணக்கம்.
சுவையாக சொன்னீர்கள் கார்முகிலோன் அவர்களே, நன்றி. நேயர்களே, நாம் பன்னிரெண்டாவது தொடரில் சந்திப்போம்.
டாக்டர் கார்முகிலோன் எழுதிய தியாகராஜ பாகவதர் வாழ்க்கைச் சரித்திரம் நூலை முன்னூறு செலுத்தி பெற்றுக்கொள்ளவும். கூகுள் பே மூலம் அனுப்பலாம். ஒன்பது எட்டு நான்கு ஒன்று நான்கு மூன்று ஆறு இரண்டு ஒன்று மூன்று பொதிகை மின்னல் அனுப்பியதும் தகவல் மற்றும் முகவரியை தெரிவிக்கவும். பதிவு தபால் முற்றிலும் இலவசம்.
Subscribe Minnal Kalaikoodam.